Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். Oreo ice cream milk shake எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்கு 3 பொருள் இருந்தால் போதும். 10 நிமிஷம் கூட ஆகாது. இந்த ஓரியோ மில்க் ஷேக் ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மில்க் ஷேக் செய்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நாம் இந்த மிக்ஸி ஜாரில் ஓரியோ பிஸ்கெட் தான் 2 பேக்கெட் எடுத்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதில் நல்லா காசாத திக்கான பால் எடுத்து அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே தாராளமாக ஐஸ்கிரீம் எடுத்து சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் தான் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு ஐஸ்கிரீம் எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்ஸி ஜாரை மூடிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த இந்த மில்க் ஷேக்கை எடுத்து இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸில் மாற்றிடலாம். அவ்வளோதான், எவ்வளோ சுலபமாக இந்த ஓரியோ மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். 5 நிமிஷம் கூட ஆகாது இந்த ரெசிபி செய்ய. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம வெளியிலலாம் வாங்கணும்னா எக்கச்சக்கமான ரேட் கொடுத்து வாங்க வேண்டியதாக வரும். ஆனால் வீட்டில் இது போல் சுலபமான முறையில் கம்மியான செலவுலேயே வீட்லேயே இந்த ஓரியோ மில்க் ஷேக் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.